ஜென்டல்மேன் அப்படின்னா அனுப்ப எடுத்துக்காட்டு வந்து சார் அவர்கள் எப்போவும் வெளில ட்ரெஸ் போடுவாங்க அதே மாதிரி அவருடைய வந்து அவ்வளோ கிடையாது சினிமா வந்து உசிரிக்கு உசிராக நசிச்சவர் ஒரு பத்து நிமிஷம் பேசுனா பத்து தளவு அப்பாச்சி அப்பாச்சின்னு சொல்லிட்டு அவருடைய ஃபாதரை வந்து நியமபடுத்திக்கிறாரு எம்எல்ஏ ரொம்ப வந்து என்னுடைய நல்ல விரும்பி என்னுடைய கஷ்டகாலங்களெல்லாம் என்ன எனக்கு துணை அது என்ன வருது டிவி வந்து ஒரு ஒன்பது படம் ஆக்ட் பண்ணியிருக்கேன் அந்த ஒம்பது படமும் வந்து பெரிய ஹிட்டு அதுக்கு வந்து மெயின் காரணம் வந்து சரண சார் சொன்னால் அது வந்து விய்யா எயிட்டிஸில் வந்து வரட்டுக்காவை தமிழில் வந்து மிகப்பெரிய பிரமாணவாசல் எயிட்டிஸில் ட்வெண்ட்டிஸில் வந்துட்டு சிவாஜி மிகப்பெரிய படம் பிரம்மாண்டமான படம் அதே மாதிரி இப்போ டூ டூ டுவெண்டிஸ்ல வந்து ட்வெண்ட்டிஸ்ல வந்து இன்னும் ஒரு பிரம்மாண்டமான படம் எடுக்கணும்னு சொல்லி பேசிட்டு இருந்தார் அது வந்து நடக்கவே இல்லை அவருடைய மறைவு வந்து ரொம்ப மனசு மாதிரி இருக்கு ஆத்மா சாத்தியம் அவர் மட்டும்தான் இருக்குது என்னுடைய ஆத்தியா